அனைவருக்கும் வணக்கங்க சார். நாங்கள் விநாயகா பில்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். இங்கே மஞ்சக்கால்பட்டியில் நம்ம சைட் இருக்குது கம்மி பட்ஜெட்டில். இதுக்கு மேலே மேடம் சொல்லுவாங்க.
ஹலோ, வணக்கம் சார். விநாயகா பில்டர்ஸ் உங்கள் சோனியன் சார். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க சார். அப்போ தான் நாம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம எங்கே இருக்கன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு எடப்பாடி போகிற வழியில சார். நம்ம சேலம் டு கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா அவுட்டர் மெயின் பைபாஸ்லேயும் சார் நம்ம லேண்ட் போட்டிருக்கோம் சார். அவுட்டர் பைபாஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க சார். மஞ்சக்கால்பட்டிங்கிற ஊரில் தான் சார். மஞ்சக்கால்பட்டி ஊரில் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெறும் 200 மீட்டர் டிஃப்ரெண்ட்லேங்க சார். ஒரு மாசத்துல கிரையம் பண்ணுறவங்களுக்கு கிரை செலவு முற்றிலுமே நம்ம இலவசமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் சார். நம்ம சைட்டின் சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 அடி தார் சாலை வசதிங்க சார், டேனேஜ் வசதிங்க சார், மின்சார வசதிங்க சார், ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்கு தனித்தனியாக குடிநீர் வசதிங்க சார். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க சார். Thank you.